வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. துணிச்சலுக்கு பெயர் போனவரான இரும்பு பெண்மணி என அறியப்படும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவே கேப்டன் விஜயகாந்தின் தைரியத்தை பாராட்டி துணிச்சலான ஆண்மகன் என ஒருமுறை புகழ்ந்துள்ளார். பலரும் அறியாத அந்த சம்பவம் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். விஜயகாந்த் ஜெயலலிதா என இரு ஆளுமைகளுமே பல்வேறு துணிச்சலான நடவடிக்கைக்கு பெயர் போனவர்கள். இருவருக்கும் இடையே இரண்டு முறை நேரடியாக கடும் மோதல் நடைபெற்றுள்ளது. 2005ஆம் ஆண்டு தேமுதிகவை ஆரம்பித்த கேப்டன் 2006 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தனது முதல் தேர்தலிலேயே எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து அப்போது ஆளும் கட்சியாக இருந்த திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தாலும் அதிமுகவை விமர்சிக்கவும் தயங்கவில்லை. மேலும் கருப்பு எம்ஜிஆர் என விஜயகாந்திற்கு அவரது தொண்டர்கள் அடைமொழி வைத்து அழைத்ததால் எம்ஜிஆருக்கென்று இருக்கும் வாக்கு வங்கி கேப்டனுக்கு சென்று விடுமோ என ஜெயலலிதா அப்செட் ஆனார். அதைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு அதிமுகவை விமர்சித்து பேசிய விஜயகாந்தை தினமும் குடித்துவிட்டுதான் சட்டசபைக்கு செல்கிறார் என குடிகாரன் பட்டம் கட்டி ஜெயலலிதா விமர்சித்தார். அதற்கு பதிலடியாக, ஆமாம், நான் தினமும் குடித்துவிட்டுதான் வருகிறேன், அந்த அம்மா தான் எனக்கு ஊத்தி கொடுத்தார் என விஜயகாந்தும் கடுமையாக ஜெயலலிதாவை விமர்சித்தார். இருவருக்கும் இடையேயான இந்த வார்த்தை போர் கடும் மோதலாக வெடித்தது. அப்போது விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எம்எல்ஏவாக இருந்த தற்போதைய காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் செல்வ பெருந்தகையும் விஜயகாந்தும் சட்டசபையில் அருகருகே அமர்ந்திருப்பார்கள். செல்வ பெருந்தகையிடம் குடித்தால்தான் தனக்கு சரளமாக பேச்சு வரும் என விஜயகாந்த் கூறியதாக ஒரு முறை அவர் ஜெயலலிதாவை சந்தித்த போது கூறியுள்ளார். அதை வைத்தே ஜெயலலிதா விஜயகாந்தை விமர்சித்ததாக அப்போது அதிமுக தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் இந்த மோதலை இருவருமே பெரிய மனதுடன் மறந்துவிட்டு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கில் 2011ஆம் ஆண்டு கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்தனர். அதன் முடிவில் ஜெயலலிதா முதல்வராக 29 எம்எல்ஏக்களுடன் திமுகவை பின்னுக்கு தள்ளி விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகி சரித்திரம் படைத்தார். சட்டசபையில் அதிமுக அரசு பால் விலையை உயர்த்தியதை கண்டித்து தேமுதிக எம்எல்ஏக்கள் பேச அதையொட்டி எழுந்த மோதலில் அதிமுக அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் விஜயகாந்தின் குடும்பம் குறித்து தனிப்பட்ட முறையில் கொச்சையாக பேசவே அவரை கண்டித்து நாக்கை துருத்தினார் விஜயகாந்த். ஆனால் அவர் தன்னை நோக்கி நாக்கை துருத்தி ஆவேசமாக பேசுவதாக நினைத்த ஜெயலலிதா சட்டசபையிலேயே விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்தார். இதையடுத்து இருவருக்குமான கூட்டணி முறிந்தது.
விஜயகாந்த் குறித்து கடும் அப்செட்டில் இருந்த ஜெயலலிதா போயஸ் கார்டனில் அந்த சட்டசபை மோதல் வீடியோவை வரவழைத்து மீண்டும் போட்டு பார்த்தபோதுதான் தனது அமைச்சர் விஜயகாந்தை தனிப்பட்ட வகையில் குடும்பத்தை இழித்து கொச்சையாக பேசியதை உணர்ந்தார். இதையடுத்தே சிறிது சமாதானம் ஆகியுள்ளார். என்னதான் இருந்தாலும் அத்தனை எம்எல்ஏக்களும் இருக்கும் சட்டமன்றத்தில் இப்படி ஆவேசமாக நாக்கை துருத்தி பேசும் அளவிற்கு தமிழக சட்டசபை வரலாற்றிலேயே தைரியமுள்ள ஒரே துணிச்சலான ஆண்மகன் விஜயகாந்த் தான். நமக்கு அவரை பிடிக்கவில்லை என்றாலும் அவரது துணிச்சலை பாராட்டியே ஆக வேண்டும் என சசிகலா உள்பட தன்னுடன் அப்போது இருந்த கட்சி சீனியர்களிடம் விஜயகாந்த் குறித்து பாராட்டி பேசினார் ஜெயலலிதா என்கின்றனர் அதிமுக தரப்பில். இதை மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டேவும் உறுதிப்படுத்தியுள்ளார். கேப்டன் மறைவையொட்டி சமீபத்தில் அவர் குறித்து பேட்டியளித்த ரங்கராஜ் பாண்டே, ஆம், நானே சாட்சி. சட்டசபையில் விஜயகாந்த் நடந்து கொண்ட விதம் ஜெயலலிதாவிற்கு முதலில் கோபத்தை ஏற்படுத்தினாலும் அவரது ஆவேசம் தணிந்த பின்னர் விஜயகாந்தின் துணிச்சலை பாராட்டியவர் அவர் ஒரு தைரியமான ஆண்மகன் என்று புகழ்ந்தார். அரசியல் வேறுபாடுகளை தாண்டி விஜயகாந்தின் தைரியம் உண்மையில் ஜெயலலிதாவை ஈர்த்தது என்பதை மறுப்பதற்கில்லை என்று கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.